காட். காட் என்றால் கடவுள். அது ஒரு ஆங்கில வார்த்தை தான். கடவுள் என்பது ஒரு ஆங்கில வார்த்தை. இந்த ஆங்கில வார்த்தைக்கு முன்பு பல சொற்கள் ஒவ்வொரு மொழியிலுமே இருக்கிறது. உதாரணமாக அல்லாஹு அக்பர் என்றால் இஸ்லாமியர் வணங்கக்கூடிய அந்த உருவமற்ற கடவுள் அல்லாஹ். இது போன்ற பல கடவுள்கள், அதற்கான சமயங்கள், ரிலிஜியன் என்று வகைப்படுத்தியுள்ளார்கள். நான் இந்த ஹைபிரிட் காட்ஸ் பற்றித்தான் சொல்லப்போகிறேன். அது என்ன ஹைபிரிட் காட்ஸ் என்றால், human body animal face, human body animal face, இதைத்தான் ஹைபிரிட் காட்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கிறதா என்றால் உலகெங்கிலுமே இருக்கிறது. எகிப்தியர்கள், சீனர்கள், என பாபிலோனியம் இது போன்ற இடங்களில் அவர்கள் ஒரு 2500 BC அதற்கு முன்பே அவர்கள் வணங்கினார்கள். அவர்கள் எல்லாமே ஹைபிரிட் தான். இந்தியாவிலும் Hybrid Gods பல இருக்கிறது. ஏன் அந்த Hybrid Gods நடைமுறைக்கு வந்தது என்றால் அதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். அது என்ன என்றால், ஆதிகாலம் தொட்டு விலங்குகளிலிருந்து ஏற்பட்ட பயம்தான். விலங்குகளினால் உயிரிழந்த மனிதன், ஆதி மனிதன் பயந்தான். முதலில் அவற்றை வணங்க ஆரம்பித்தான். இந்த 19, 20 அல்லது 10ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சிலைகளாகவே வைத்துவிட்டார்கள். பாம்பினால் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆதலினால் நாகராஜன் என்ற பாம்பை கல்லாக செதுக்கி பல கோயில்களில் வைத்துள்ளார்கள். இரண்டாவதாக சிங்கம். மனிதன் முதலில் காட்டில்தானே வாழ்ந்தான். நகரம் வருவதற்கு முன்பே அவன் காட்டில்தான் வாழ்ந்தான். அப்போது சிங்கம், புலி மற்ற மிருகங்களின் பாதிப்பு அவனுக்கு இருந்தது. அதிலும் சிங்கம், சிம்ம என்று சிங்கத்தையும் மனித உடலையும் சிங்க முகத்தையும் வைத்து நரசிம்மா என்று பெயர் வைத்து கோயில்களையும் கட்டியுள்ளார்கள். அதுபோல குரங்கு, குரங்கின் பரிணாம வளர்ச்சியில் அடுத்த கட்டம் மனித குரங்கு, அதைத்தான் இவர்கள் ஹனுமான் என்று பெயர் வைத்து புராணத்திலும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். எல்லா புராணங்களிலுமே இந்த ஹைபிரிட் காட்ஸ் இருக்கும். பன்றி, பன்றி அதுவும் முள்ளம்பன்றி இருக்கிறதே, அதை ஆளை கொன்றுவிடும். பன்றியையும் அவர்கள் கடவுளாக மாற்றினார்கள். பெரிய பெரிய மீன், சுறா மீன், இது போன்ற மீன்கள் கடலில் குளித்தால் மனிதனை கொன்றுவிடும், குதறிவிடும். ஆதலினால் மீனையே கடவுளாக மாற்றினார்கள். நாய் இப்பொழுதெல்லாம் நாம் வீட்டில் பழக்கி வீட்டு விலங்காக வைத்துள்ளோம். பழகுவதற்கு முன்பு இந்த நாய் கடித்துவிடும், ஆளை கொன்றும் விடும். ஸோ நாயையும் பைரவர் என்ற பெயரில் பல கோயில்களில், கிராமங்களில் முக்கியமாக பார்க்க முடியும். இது போல குதிரை முகத்தை வைத்து ஒரு கடவுளை செய்தார்கள். ஹயக்ரீவர் என்ற பெயரில் குதிரை முகம் இருக்கும், மனித உடல் இருக்கும், ஹயக்ரீவர். மற்ற விலங்குகளை வைத்து அவர்கள் இந்த ஹைபிரிட் காடுகளை உருவாக்கவில்லை. உதாரணமாக புலி, கரடி, சிறுத்தை, இது போன்ற கொடிய விலங்குகள் வைத்து கடவுளை உருவாக்கவில்லை. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் கடவுளை கண்டுபிடித்தார்கள், உருவாக்கினார்கள், சிலைகளையும் செய்தார்கள். இவைகள்தான் ஹைபிரிட் காட்ஸ். உண்மையிலே கடவுள் என்று யார் என்றால் பரபிரம்மம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் மனதில் இருக்கக்கூடியதுதான். கடவுள் என்றாலே மனதில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைதான். ஆனால் இந்த ஹைபிரிட் காட்ஸ் எல்லாம் பயத்தினால் ஏற்பட்டது.
எனவே விடுபட்ட ஏதாவது Hybrid Gods இருந்தால் அதை என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தேட வேண்டும், கூகுளில் இருக்கிறதா என்று தேட வேண்டும். ஆனால் இந்த முதலையை வைத்துக்கூட சிற்பங்கள் செதுக்கி உள்ளார்கள். பல இடங்களில் பார்க்கலாம். முதலையினாலும் பாதிக்கப்பட்டார்கள் பலர். ஆனால் கடவுளாக்கவில்லை. நாம் கோயில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்தால் மனிதன் கண்டுபிடித்த பழக்கப்படுத்த முடியாத அந்த விலங்குகளைத்தான் கோயில் சிலைகளாக வைத்தார்கள். யாழி என்பது அது இருந்ததாக சொல்வார்கள். ஆனால் கோயில்களில் மட்டுமே பார்க்க முடியும். எனவே இந்த Hybrid Gods பற்றி எனக்கு தெரிந்தவரை நான் சொல்லியுள்ளேன். சில படங்களையும் உங்களுடைய பார்வைக்காக பகிர்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.